ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். வாழ்வில் உயர்வு இல்லை என்று கஷ்டப்படுறீங்களோ, ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கீர்கள். வாசிக்க கேட்கலாம்.
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு,
ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு
அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
ஆமென், ஆமென். அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள்.
1 பேதுரு 5:6.
நல்ல வார்த்தைக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதாவது சுராசிக் பார்க் அப்படின்னு சொல்றது சிறு பிள்ளைகள் பார்க்க வேண்டிய காட்டு விலங்குகள் மத்தியிலே அப்படி ஒரு படம்லாம் எடுத்திருப்பாங்க. இதை கேட்டோன்னே பிள்ளைகள்லாம் குஷி ஆயிடுவாங்க. அந்த ஸ்டீவன்
ஸ்பீல்பெர்க்.
ஸ்பீல்பர்க் அப்படின்றவர் இதை டைரக்ட் பண்ணார். சின்ன வயசாக இருக்கும்போது அநேக தடைகளை தாண்டி வந்தாராம். சினிமா துறையில் நடிக்கிறதுக்கு அவருக்கு ஆசை. ஆனால் அவரை தடை பண்ணிட்டாங்க. ஏன்னா தலை வந்து அவருக்கு வழுக்கு தலை. ஆனால் அந்த சுராசிக் பார்க் எடுத்து ரொம்ப ஃபேமஸ் ஆகி வேர்ல்டு ஃபேமஸ் ஆன உடனே அந்த கல்லூரி, எந்த கல்லூரியில் இவர் சேர்ந்து படிக்க நினைத்தாரோ அந்த கல்லூரி இவரை அழைத்து கௌரவித்து டாக்டர் பட்டம் கொடுக்க அழைத்தார்கள். அந்த டாக்டர் பட்டத்துக்காக அவர் வருவேன்னு சொன்னபோது ஒரு காரியம் சொன்னார். நான் வரணும்னு சொன்னால் உங்கள் கல்லூரியில் இன்னென்ன நபர் என்னை படிக்க அனுமதிக்கவில்லை, அவர்கள் இதில் கையெழுத்திட்டால் மாத்திரமே வருவேன் என்று. வேறு வழி இல்லாமல் கையெழுத்து போட்டாங்க. அவருக்கு அந்த கல்லூரியிலே டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. பாருங்கள், இந்த ஸ்டீவன் அந்த வீல்பர்க் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை, ஒரு உலக பிரகாரமான காரியத்தில் தடைகளை தாண்டி கொண்டு வந்து இன்னைக்கு மேலே நிறுத்தியிருக்கிறது என்பதை நான் சரித்திரத்தில் வாசித்தேன். ஏற்ற காலம், ஒரு காலத்தை வச்சிருக்கிறார். அவசரப்படாதுங்க. நீங்கள் கேஷுவலாக உங்கள் காரியத்தை செய்யுங்க. உங்கள் குடும்ப காரியத்தை கவனிங்க, வேலையை கவனிங்க, வியாபாரத்தை கவனிங்க, ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசிங்க, உபவாசிங்க, தெய்வ சுத்தம் செய்யுங்க. உங்களுக்கே தெரியாது, கிராஜுவலாக நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஏற்ற காலம், ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். இந்த கானா ஒரு கல்யாண வீட்டில் இயேசு சொன்னார் தெரியுமா, என் வேலைன்னு வரலன்னு. உங்களுக்குன்னு ஒரு காலம், ஒரு வேலையை வைத்திருக்கிறார். அவர்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கிருங்கள். காலம் வரும், அவர்களை உயர்த்துவார். யோசபாத்துக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் கர்த்தர். யோசேப்புக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் கர்த்தர். ஆமென். அவங்களெல்லாம் உயர்த்தி அழகு பார்த்த கர்த்தர். அவருடைய கரத்துக்குள்ள அடங்கிருங்க, அவசரப்படாதுங்க. நீங்களா சுயமாக முடிவெடுக்காதுங்க. காலங்கள் வரும், அவர் உயர்த்துவார். எந்த இடத்துல தலை குனிந்தீர்களோ அதே இடத்துல தலை நிமிர பண்ணுவார். என் நண்பர் ஒருவருடைய மகன் அப்படி தான் சொன்னாங்க.
ஒரு கல்லூரியில் பார்க்கும்போது சீட்டு தரமாட்டேன்ட்டாங்களாம். தாயாரோடு அவனோடு போயிருந்தபோது ஆட்டோ விட்டு இறங்கி சொன்னா, ஒரு நாள் வரும் இதே கல்லூரியில் என்னை கூப்பிடுவேன். அது மாதிரி நடந்துச்சு. இன்றைக்கி அந்த தம்பியுடைய ப்ரொஃபஷனல் ஒர்க் வந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. காலங்கள் வரும். ஏசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள், சோர்ந்து போகாதுங்கள், அவர் உயர்த்துகிறவர். 1 சாமுவேல் 2:8 அழகான வசனம், நான் அடிக்கடி சொல்லுவேன். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைத்து மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறார். அடங்கிருங்க, ஏற்ற வேளையில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாம். தகப்பனே, அவசரப்படாமல், சோர்ந்து போகாமல், முறுமுறுக்காமல் ஏற்ற காலத்தில் கர்த்தர் உயர்த்துவீர் என்று உம்முடைய கரத்துக்குள் அடங்கியிருக்க கிருபை தாரும். நன்மை கிருபை தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஆமென்.